இங்க ஒரு ரொம்பவே அழகான பொண்ணு இந்த பையனை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. தென் கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே இவருடைய ஹஸ்பண்ட் ரொம்பவே இந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பொண்ணுமே எல்லா வேதனைகளையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறா. தென் அன்னைக்கு காலையில இந்த பொண்ணுமே ரொம்பவே சந்தோஷமா எழுந்திருச்சு அவங்க ஹஸ்பண்டையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. தென் அவனுமே ரொம்பவே கோவமா இந்த பொண்ணை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு எனக்கு உன் மேல எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது, நான் உன்னை லவ்வும் பண்ணல, என் ஃபேமிலியில எனக்கு கொடுத்த ப்ரெஷர்னால மட்டும்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். இதை கேட்டு இந்த பொண்ணு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவாங்க. தென் அது மட்டும் இல்ல, இவருடைய புது கேர்ள் ஃப்ரெண்டுக்கு லிவரும் தேவைப்பட்டிருக்கும். ஆனா இந்த ஹஸ்பண்ட் காரணமே அந்த லிவரை இந்த பொண்ணுடைய அம்மா கிட்ட இருந்து தான் வாங்கியிருப்பான். உங்களுடைய பொண்ணுக்கு நீங்க வரதட்சணையே கொடுக்கல, அதுக்கு பதிலா உங்களுடைய லிவரை கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருப்பான். இதை கேட்டு இந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. இதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கும், இந்த பொண்ணு இதே லைஃபை தான் கண்டினியூ பண்ணுவாளாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல வீடியோ பார்க்குற 90% ஆஃப் பீப்பிள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. ஸோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக்கும் கொடுத்துக்கோங்க. தென் இந்த பொண்ணு ரொம்பவே கோவமா அடுத்த நாளே ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ்லையும் சைன் பண்ணிட்டு இந்த ஹஸ்பண்டோட அசிஸ்டன்ட் கிட்டயுமே கொடுத்து விட்டுறா. பார்த்தா அந்த ஹஸ்பண்ட் பையன் கொஞ்சம் கூட கண்டுக்காம அவனுடைய புது கேர்ள் ஃப்ரெண்டுக்கு உட்காந்து காலமிக்கி விட்டுட்டு இருக்கான். அவனுமே அந்த டைவர்ஸ் பேப்பரை படிச்சு கூட பார்க்காம சைனும் பண்ணி கொடுத்துட்றான். தென் நடந்த எல்லா விஷயத்தையுமே அந்த பையனுடைய கிராண்ட் ஃபாதர் கிட்ட இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கவும் அந்த கிராண்ட் ஃபாதருமே இந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட அந்த பையனுடைய புது கேர்ள் ஃப்ரெண்டும் அந்த கிராண்ட் ஃபாதரை போட்டு தள்ளுறதுக்கு முடிவு பண்றா. தென் அதனால அவரை சோஃபால உட்கார வச்சு பில்லோ வச்சு அமைக்கி அவரை சாகடிக்கவும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார். தென் அது மட்டும் இல்ல, இந்த பையனுடைய மொத்த ஃபேமிலியையுமே கடத்தி கிட்னாப் பண்ணி ஒரு மிகப்பெரிய குடோன்லயும் அடைச்சு வச்சிருக்கிறா. தென் அவங்க எல்லாத்தையுமே கிட்னாப் பண்ணி கொலை பண்றதுக்கான மொத்த பழியையுமே இந்த பொண்ணு மேலதான் போட்டுடுறா. இதனால இவன் ஹஸ்பண்டுமே அந்த பொண்ணு மேல ரொம்பவே கோவப்பட்டுறான். இந்த பையனுடைய புது கேர்ள் ஃப்ரெண்ட் இவ போட்ட பிளான் எல்லாத்தையுமே வேற ஒருத்தர் கிட்ட போன்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கிறா. இது எல்லாத்தையுமே இந்த ஹஸ்பண்ட் பையன் ஒட்டு கேட்டுறான். தென் அவனுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத பாக்குறதுக்கு பார்ட் 2ன்னு கமெண்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்றோம்.